கேப்டன் ரெடியா போ. கை தூங்க, கை தூங்க.
வீரர் ரெடியா? விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும்.
மாடு கயிறு வாங்கலாம். Hello hello.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அவரது மருது காலை.
முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் மண்ணின் மைந்தர் வடமலையான் சார்பாக மதுரை மைக்க
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதர வாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்த கண்ணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. கண்ணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டிதா அந்த ஊரு. எப்பேற்பட்ட வரலாறு, அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த கைகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள எம் சேரன் செங்குட்டுவன் தமிழ்நாடு காவல்துறை கீழத்தூவல் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான வீரம் விளைந்த ஆப்ப நாட்டின் தலைநகரம் கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, ஐந்து நிலை மறவர் நாடு. கீழ தூவல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துட்டி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. புண்ணிய பூமியாம் கீழ தூவல் மண்ணிலே காலையும் சில்லு சில்லிருக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையார் கோவில் சிவா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அப்ப வர்ற வழியில இருசக்கர வாகனம் நிறைய நிப்பாட்டி இருக்கீங்களா? போக்குவரத்துக்கு இடையூறா இருசக்கர வாகனம் நிறைய நிப்பாட்டி இருக்கீங்களா? வண்டி எடுத்துருங்க. பார்க்கிங் பண்றதுக்கு எவ்வளவு இடம் கிடக்கு, அதுக்கு இறக்கி நிப்பாட்டிக்கங்க.
கீழத்தூவல் மண்ணின் மைந்தர் முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் வடமலையான் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. பெரிய மருது பெரிய கோபுரம், சின்ன மருது சின்ன கோபுரம், எல்லாவற்றிற்கு மேலாக கோபுரத்தின் வாயிலே பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது. கொஞ்ச நஞ்ச வரலாறு கிடையாது. சிவகங்கை மாவட்டம் என்றாலே திருமுக்காணி பட்டிக்கு பெருமை சேர்த்திட திருமுக்காணி பட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு சூரத் தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள்.
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமிகள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்போ அந்த ரோட்ல நிக்கிற ஆட்டோ எடுங்கப்பா. ஆட்டோ ஒரு ஆட்டோ ரோட்ல நிக்குது, ஒரு ஆட்டோ ரோட்ல நிக்குது, அந்த ஆட்டோ எடுங்க.
அப்ப
தாய்மார்கள் எல்லாம் குளம் போடுங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த ஆட்டோ எடுங்கப்பா. ஆட்டோ ஆட்டோ எடுத்துங்க. ஆம்புலன்ஸ் வரணும், ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது பாருங்க ஆட்டோக்கு பின்னாடி.
ஆம்புலன்ஸ் இங்க வரட்டுமுங்க.
ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வாங்க, உள்ள கொண்டு வாங்க, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வாங்க. அந்த ஆட்டோ எடுத்துருங்க, ஆட்டோ ஆட்டோக்கார போங்க போ, இல்லைன்னா காவல்துறை போய் ஃபைன் அடிச்சு விடுவாங்க.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மாகாலை கூலிப்பட்டி வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் மண்ணின் மைந்தர் வடமலையான் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை அக்காலையை எப்படியும் அடக்கிய தீர்வமான இக்கால வீரர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலை அர்களா என்ன பொறுத்திருந்த பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் மண்ணின் மைந்தர் வடமலையான் சார்பாக
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டியை சேர்ந்த எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்போ வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அன்னதானம் சிறந்த முறையில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் லட்சுமி முத்துராமலிங்கம் சார்பாகவும் மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் அண்ணன் ஹரி முத்துராமலிங்கம் சார்பாகவும் சிறந்த முறையில் கோவில் அருகாமையில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் மண்ணின் மைந்தர் வடமலையான் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரியவிருந்து கொண்டிருக்கின்ற கீழத்தூவல் மண்ணின் மைந்தன் இருப்பு Keezhachakulam R G V and brothers Govindaraj Vasanthakumar அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற கீழத்தூவல் மண்ணின் மைந்தன் இருப்பு Keezhachakulam R G V and brothers Govindaraj Vasanthakumar அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்களை தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பாலா பாலா,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள கீழத்தூவல் மண்ணின் மைந்தன் இருப்பு Keezhachakulam R G V and brothers Govindaraj Vasanthakumar அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் வல்லமலையான் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி சோனைய துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடமை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை காளையர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள அன்பு அண்ணன் கிடாத்திருக்கை மகாலிங்கம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றதா.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா?
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கிடாத்திருக்கை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் அண்ணன் மகாலிங்கம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்போ கூலிப்பட்டி வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க.
கிடாத்திருக்கை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் அண்ணன் மகாலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் அன்பு அண்ணன் வடமலையான் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர்மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கி சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருமுக்காணி பட்டி சோனையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
கடைசி ஐந்தே நிமிடம்,
கடைசி ஐந்தே நிமிட ஆட்டா.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம், அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
நாளைய வரலாறு. காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம், வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் வடமலையான் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அழகர்மலையான் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவர்கள்
கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம்.
மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடங்கள். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
முப்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் வடமலையான் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா மருது தேவாவர் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் ஒரு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எக்காரணத்துக்கு வாழ ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்,
சிறப்பான ஒரு ஆட்டம். பதினேழு நிமிடம் நாற்பத்தி மூன்று வினாடி.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். வாங்க தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மாகாலை கூலிப்பட்டி வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாஞ்சா கருப்பர் கோவில் காலை ஏ என் ஏ காரி நினைவாக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதா.